வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இருக்கிற எல்லா கான்டென்ட் நீயே பேசி முடிச்சிட்டோம் எங்க என்ன ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல ஸோ ஆக்சுவலி என்னை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைரக்ட் பண்ணது விக்ரமன் சார் தான் பெரும்புள்ளின்னு ஒரு படத்துல நான் வந்து டெபியூ ஆயிருப்பேன் ஒரு ஒரு சைல்டு ஆர்டிஸ்டா நான் வந்து பண்ணியிருப்பேன் அதுக்கப்புறம் ரவிக்குமார் சாரோட டைரக்ஷன்ல தான் இன்ட்ரடியூஸ் ஆனேன் அதுல சரத்குமார் சாரோட முதுகுல வந்து யானை ஓடுவேன் சார் ஸோ கிருஷ்ணர் கிருஷ்ணர் வேஷத்துல இருப்பேன் ஸோ அதில் நீ போய் அந்த படத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு ஆஹ் சின்ன தங்குறது ஆமாம் சார் ஃபுல்லா ஃபுல் நாஸ்டால்ஜி ஆயிட்டு இருக்கு ஸோ இது வந்து ஒரு குடும்ப ஃபங்க்ஷன் இது ஸோ ஃப்ரம் புது வசந்தம்ல இருந்து இன்னை வரைக்கும் லைக் இதே மாதிரி விஜய் கனிஷ்கா இதே மாதிரி என்னோடய ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் போது கூட இதே லைக் இன்னொரு உள்ளங்கள் தான் வந்தாங்க டு என்னை வாழ்த்துறதுக்கு ஸோ டுடே அவங்க வாழ்த்தி என்னால் ஓரளவுக்கு நல்ல படங்கள்லாம் பண்ண முடிஞ்சது ஸோ ஐம் ஷுவர் இந்த வாழ்த்து நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிளெஸிங்காக இருக்கும் அண்ட் விஷிங் யூ ஆல் சக்ஸஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் சூப்பர் குட் பாணியிலே இன்னும் நிறைய புது டைரக்டருக்கு வாய்ப்பு கொடுங்க அண்ட் அவங்க கூட ட்ராவல் பண்ணி இன்னும் லைக் என்னோடய நான் கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபிலிம்ஸ் பண்ணியிருப்பேன் அதில் செவன்ட்டி பர்சன்ட் நியூ டேரக்டர்ஸ் தான் ஸோ இந்த மாதிரி ஒரு நியூ டேரக்டர்ஸோடு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஒரு புது எக்ஸ்போஷர் வரும் ஒரு புது இது வரும் அதே மாதிரி இந்த மாதிரி டேரக்டர்ஸோடு பண்ணும்போது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வரும் ஸோ சொல்லவே வேணாம் யூ ஹாவ் அ பியூட்டிஃபுல் டீம் அண்ட் த டைட்டில் லுக்ஸ் அமேசிங் ஸோ ஹிட்லிஸ்ட்டுங்கிற ஒரு படம் வந்து நிச்சயமாக ஒரு வெற்றி படமாக இருக்கும் அண்ட் எல்லாரும் சொன்ன மாதிரி கனிஷ்கா ஹேஸ் வெரி ஜானர்ஸ் ட்ரை பண்ணும் புதுமையான படங்கள் பண்ணும் அண்ட் இந்த படத்தில் ஹீரோயின் இல்லையா சார் ஹீரோயின் இல்லையா இல்லாட்டி ஏதாவது ஒன்று சார் நீ அது அப்புறம் சார் திரும்ப அப்டேட் சொல்லுவார் அதை பற்றி ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் காலிங் அண்ட் நிச்சயமாக சௌரி சார் இங்கே இருந்திருந்தாருன்னா உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு அண்ட் நிச்சயமாக அவர் மூலமாக நான் வந்து என்னோட வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் தேங்க் யூ சார் தேங்க் யூ விக்ரமன் சார் தேங்க் யூ ஓகே சார் விக்ரமன் சார் தேங்க்யூ சோ மச் ஃபார் காலிங் அண்ட் கனிஷ்கா விஷிங் யூ ஆல் த பெஸ்ட் அண்ட் அண்ட் டு ஃபிரெண்ட்ஸ் அவுத் இயர் ஃபார் ஆல் த சப்போர்ட் யூ கிவ் இம் ஸோ இது கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து இதே மாதிரி அவனுக்கு சப்போர்ட் கொடுக்கணும் அண்ட் அண்ட் கனிஷ்கா ப்ளீஸ் பீ வித் பீப்புள் ஹூ ஆர் லுக்கிங் ஃபார் யுவர் சக்சஸ் ஸோ நிச்சயமாக ஸோ அந்த ஆரம் அவங்களுக்கு தெரியும் ஸோ பி வித் ரைட்டர்ஸ் டைரக்டர்ஸ் சினிமடகிராஃபர்ஸ் ஸோ தட் யூ ஹேவ் ஃபார்ம் அ பியூட்டிஃபுல் கம்யூனிட்டி ஸோ விஷிங் யூ ஆல் சக்ஸஸ் அண்ட் டைரக்டர்ஸ்க்கும் என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் ப்ரொடக்ஷனுக்கும் எஸ் ரவி ரவிக்குமார் சாரோட ப்ரொடக்ஷனுக்கும் என்னோட ரொம்ப மனமார்ந்த வாழ்த்துகளை தெரிவிச்சுக்கிறேன் இது ஒரு ஹண்ட்ரட் க்ரோர் கிளப்பாக ஆகணும் அப்படிங்கிறது என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க் யூ தேங்க் யூ சாரி ரவின்னு பேர் இருந்தாலே கொஞ்சம் குறுக்குல குறுக்குல பேசுவாங்க நினைக்கிறேன் மன்னிச்சுக்கோங்க நான் வந்து ஆரம்பிக்கும் போதே சரத்குமார் சார் பற்றி சொல்லி தான் ஆரம்பிக்கணும் நினச்சேன் அது கடைசியில் நான் மறந்துட்டேன் ஆனால் எங்கள் பழுவேட்டரையர் அவரை வந்து நாங்கள் எப்படி மறக்க முடியும் எல்லாம் எப்படி இருக்குன்னா சினிமாவில் சரத் சார் ஒரு படத்தில் நினச்சா அந்த படம் கண்டிப்பாக ஹிட்டு நல்லா நல்ல படம் அப்படின்ற மாதிரி இருக்கு சார் உங்களுடைய சப்போர்ட் கிரேட் சார் நீங்கள் பல பேருக்கு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க சார் உங்க நல்ல மனசுக்கும் உங்களுடைய திறமைக்கும் என்னைக்குமே நீங்க சுப்ரீம் ஸ்டாராவே இருப்பீங்க சார்